என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் துணை அளவேனும் பயன் அளிக்கும் எனில் செத்தொழியும் நாள் எமக்கு திருநாளாகும். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். எங்கள் அரங்கங்களிலும் நெஞ்சங்களிலும் நிறைந்திருக்கும் தாய் தமிழகத்தின் தவப்புதல்வர் தளபதியாருக்கு உங்கள் கரவொலியோடு ஒரு மாலை வணக்கம். இந்திய சினிமாவின் எழுச்சியே, இளைஞர்கள் கொண்டாடும் புரட்சியே, ஐம்பதை தொட்டு நிற்கும் இயக்கத்தின் இளைஞரே, அன்னை தமிழகம் அரவணைக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே, மாசனம் கொண்ட மனமெல்லாம் அண்ணா உன் ஆசனம், அண்ணா உன் ஆசனம், நாளை உனக்காய் காத்திருக்கிறது தமிழ்நாட்டின் சிம்மாசனம். நீ நீ கிழக்கு கடற்கரையில் வாழும் பேகன், அன்பாய் அள்ளி கொடுத்து பரிசுகளை எல்லோருக்கும் வழங்கும் எங்கள் நிகழ்காலத்தின் யோகன். மாணவர்களின் இந்த அவை மட்டுமல்ல, மாண்புமிகு பேரவைகளும் உங்களுக்காய் காத்திருக்கின்றன. தமிழகத்தின் தமிழகத்தின் எல்லா ஜில்லாவிலும் உங்கள் உதடசைவிற்காய் தெரியாய் நிற்கிறார்கள் களத்தில் உங்கள் வாரிசுகள். உங்கள் மெர்சல் பயணத்தில் நாளை அமையட்டும் உங்கள் சர்க்கார். வா தலைவா, அரங்கின் விழிகளுக்காய், அன்னை தமிழகத்தின் செவிகளுக்காய். நேற்றைக்கு மாட்டுக்காக போராடிய எங்கள் தலைவன் இன்றைக்கு நீட்டிற்காக போராடி இருக்கிறார். நாளை இந்த நாட்டிற்காக போராட இருக்கிறார். ஆம், அவர் சொன்னது போலத்தான் உண்மையாய் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க தலைவர்.